அமேசான் பிரைம் வீடியோ ஒரு படத்தை வந்து இந்த அளவுக்கு கொண்டாடி நம்ம யாருமே பார்த்துருக்க மாட்டோம். அந்த மாதிரி கூலி படத்தை வந்து பயங்கரமாக கொண்டாடிட்டுருக்காங்க. ஏற்கனவே இந்திய படங்களில் நம்பர் ஒன் இடத்த பிடிச்சிருந்தது கூலி திரைப்படம் ஓடிடியில் ரிலீஸ் ஆன பிறகு. அதை வந்து அஃபிஷியலாக அமேசான் நிறுவனமே அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. இப்போ ஒரு போஸ்டெல்லாம் போட்டுட்ருக்காங்க, அதாவது தலைவரோட டைலாக்கை வச்சு தலைவர் சொல்கிறார் பிரைம் வீடியோ முடிக்கிறான் அப்படின்னு, அப்புறம் தலைவர் வழி பிரைம் வீடியோ வழி அப்படின்னு ஒரு போஸ்ட்டு. இது எல்லாத்தையும் தாண்டி தலைவரை கௌரவப்படுத்தும் விதமாக ஒரு வீடியோவை கூட அமேசான் ப்ரைமில் வெளியிட்டிருக்காங்க. தலைவரோட இந்த ஐம்பது ஆண்டு கால சினிமா வாழ்க்கைக்கு அவங்க வந்து பாராட்டியும் வாழ்த்து சொல்லியும் இந்த வீடியோவை வெளியிட்டிருக்காங்க. அஞ்சு தலைமுறையாக ஒரே ஒரு சூப்பர் ஸ்டார் தான், அது superstar Rajinikanth அவர்கள் தான் அப்படிங்கிறதையும் அவங்க குறிப்பிட்டிருக்காங்க. என்னதான் கூலி படத்துக்கு வந்து சில வன்மவாதிகள் நெகட்டிவ் விமர்சனங்களை பரப்புனாலும் தியேட்டர்லையும் ஒரு மிகப்பெரிய வசூல் சாதனை படைச்சிருக்கு. அதே சமயம் ஓடிடிலையும் ஒரு மிகப்பெரிய சாதனை படைச்சிருக்கு. அதனால தான் இப்போது அமேசான் பிரைம் வீடியோ நிறுவனம் கூலி படத்தை பயங்கரமாக கொண்டாடி தீர்க்கிறாங்க.